ஜெய கிருஷ்ணமூர்த்தி சொல்கிறார், why should you have faith in the Guru? Why should you have faith in God? என்று கேட்கிறார். எதற்கு நீங்கள் கடவுளிடம் நம்பிக்கை வைக்க வேண்டும், குருவிடம் நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று கேட்கிறார். ஆனால் இந்த பிச்சைக்காரனுக்கோ குருவினிடத்தில் ஆழ்ந்த நம்பிக்கை உண்டு, இந்த பிச்சைக்காரனுக்கு கடவுளிடத்தில் நம்பிக்கை உண்டு என்று சொல்லி சிரித்தவர் சொன்னார், ஹியூமன் சைக்காலஜியில், அதாவது மனித உளவியலில் துயரம் இருக்கிறது. அந்த துயரத்தை துடைப்பதற்குத்தான் இந்த நம்பிக்கை தேவை. இதை ஏன்ஷியன்ட் ரிஷிஸ், அதாவது பழங்கால ரிஷிகள் எப்பொழுதும் இதை செய்து வந்திருக்கிறார்.